தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரில் அமைந்திருக்கும் மிக பிரபலமான கோவில்தான் மருதமலை முருகன் கோவில். புறநானூரில் சொல்லப்பட்டிருக்கும் இந்த கோவிலானது சங்க காலத்தில் தமிழ் அரசர்களால் கட்டப்பட்ட முருகனின் கோவில்தான் இது. தண்டாயுத பாணியாக ஆராதிக்கப்படும் மருதமலை முருகன் தான் இந்த கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறார். தடங்கல்களை அகற்றும் ஸ்ரீ விக்னேஸ்வரர் சன்னதியில் தரிசனம் செய்த பிறகுதான் பக்தர்கள் மலையேறுகிறார்கள். ஏறத்தாழ 832 படிகளுக்கு மேலதான் மருதமலை கோவில் நிலை கொண்டிருக்கிறது. சுப்பிரமணிய சுவாமியின் கரங்களில் வடிவமைக்கப்பட்ட விக்கிரகம் ஏறத்தாழ 5 அடி உயரம் இருக்கும். வலது கையில் தண்டாயுதத்தை ஏந்தியபடி கிழக்கு பார்த்து காட்சி தருகிறார். இடது கையை இடுப்பில் வைத்து தனது அழகான உருவத்தோடு இங்கு காட்சி தருகிறார். மருதமலை ஆண்டவன், மருதாச்சலபதி, தண்டாயுத பாணி, இப்படிப்பட்ட எண்ணிலடங்கா பெயர்களோடு இந்த மருதமலை முருகன் அழைக்கப்படுகிறார். மருதாச்சலபதி அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் மருதம், மரங்கள் நிறைந்த மலைகளின் அதிபன் என்பதுதான்.
பாவனா.
ஒரு வேட்டி எடுத்து தர மாட்டேன்.
உங்க வீட்டுக்காரர் வீடியோ எடுத்தாலே எனக்கு
கொண்டு வந்தீங்க.
ஆளுகெல்லாம் ரொம்ப கேவலமா தெரியுற மாதிரியே வீடியோ எடுப்பாரு.
ஏறுறா கவினேஷ், மேல ஏறுறா, மேல ஏறுறா, ஏறுறா, ஏறுறா.
இது யாரா என்ன தானே?
பின்னாடி திரும்பி நின்னுங்கம்மா. இங்க
எந்த மாவட்டத்துலமா இருக்கு?
ஏய் எந்திரியம்மா, டைம் ஆச்சு.
நல்லா பார்த்துட்டு போகணும் உட்காந்து.
உன் மகளை ஃபர்ஸ்ட் எழுப்புறா.
ஆஃப் ஆகி போச்சு.
போறது மாசாணியம்மன் கோயிலா?
சிவன் கோவில்.
சிவன் கோயிலா?
அப்படியே ஒரு வீடியோ எடுத்து கொடுப்பேன். உங்க அண்ணன் கை
அதுக்கு ஒற்றை அழுகு.
ஒற்றை பயிர்.
சரி சாமி.
தூரத்துல நின்னு பாருங்க.
போட்டாலே எடுத்துட்டு உட்காந்துருப்பாங்க. வா போலாம் போலாம் போலாம். அங்க அஞ்சு தலை பிள்ளையார்.